எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் வந்து மனோகரி உட்கார்றப்ப தடுக்கிறாங்க. நான் போய் இந்துமதி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர போகிறேன்னு சொல்லி இந்துமதி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. வச்சோன்னு வந்து இந்துமதியை பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. இந்துமதி உட்காடுறாங்கங்கிற விஷயம் வந்து எழிலுக்கு வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்குது. அதே மாதிரி பூஜையை வந்து ரெண்டு பேரும் வந்து சூப்பராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து எழில் வந்து சோகமாக இருந்தான் அப்படின்னா இப்போ மட்டும் எப்படி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறான், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி மனோகரி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீட்டு வேலைக்காரி செல்வி வந்து பேசுகிறாங்க. அம்மா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், என்ன உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்றதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாப்புல உட்கார்றதுக்கு நீ யார்? இந்துமதி இடத்துல வேற எந்த பொண்ணையும் நான் வந்து பக்கத்தில் கூட வச்சு பார்க்க மாட்டேன். நீயா இருந்தாலும் எனக்கு எல்லாருமே ஒன்று தான், இந்துமதினா இந்துமதி தான் சொல்கிறாரு. அப்புறம் எப்படிம்மா நீங்கள் எப்படி அவங்கள கல்யாணம் பண்ணிக்க உங்களால் திட்டம் போட முடியும்? சும்மானு இருக்கவே மாட்டியா? கூடி சீக்கிரம் எழில் மனசை மாத்துறேன். அம்மா நீங்களும் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அபிக்கு பதிமூணு வயசாயிடுச்சு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடி அப்போனா கடைசி வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகவே ஆகாது, இவ கூட வந்து என்னால் மல்லு கட்ட முடியாதுன்னு சொல்ல வரியா இந்துமதி கூட அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் ஒன்றும் அப்படி சொல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இந்துமதிக்கு அப்போ தான் ஞாபகத்துக்கு வருது, சுடர் தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது இந்துமதி ஃபோட்டோவை பார்த்துட்டானா பெரிய பிரச்சனையாயிடுமே, நான் இந்துமதியும் தெரிஞ்சிருச்சுன்னா இனிமேட்டு அவன் எனக்கு உதவி பண்ணவே மாட்டாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சட்டுன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. உங்கள் மனசு எனக்கு புரியுதுங்க, நான் ஏஞ்சி போனால் உங்களுக்கு இப்போ ஃபீலிங்கு உணர்வு எல்லாமே வந்துருச்சு, இப்போ வேறு ஆப்ஷனும் இல்லை வேறு வழியும் இல்லை. எனக்கு இப்போ சுடர் வந்து ரொம்ப முக்கியம், அவளை வச்சு தான் நம்ம பசங்களை வந்து நான் எல்லா கட்டத்துலையும் வந்து அப்படியே மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். சில சதி திட்டத்தையும் வந்து மனோகரி வந்து பண்ணிகிட்டு இருக்கா, அதையும் நான் தவிடுபடி ஆக்கணும்னா இப்போதைக்கு நான் சுடர் கண்ணில் மட்டும் தெரியணும், ஆனால் ஃபோட்டோவில் வந்து என்னை பார்த்துடவே கூடாது, நான் தான் உங்கள் மனைவின்னு தெரிஞ்சிடவே கூடாது, அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா என்கிட்ட பேசுகிறதையும் வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி அப்படியே வந்து வெளில வந்து வராங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கா இவ அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி கண்டிப்பாக வந்து நம்ம இந்துமதி யாருங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர். அச்சோ இவ நம்மளை பார்க்கணுங்கிற முடிவில் வந்து இருக்காளா, இவளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏய் உனக்கு ஒன்று தெரியாதா அப்படின்னு சொல்லி ஐயர் இப்போ தான் வந்து ஏதோ ஒரு பூ வந்து கேட்டார், அது வந்து கார்டன் ஸ்பேஸில் எங்கேயோ இருக்கான், போய் தேடி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா அந்த பூ நம்ம கார்டனில் இருக்குமா? இருக்கோ இல்லையோ, இதில் எப்படி இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சி வைக்கணும், இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் என் ஃபோட்டோ வந்து பார்க்கவே கூடாது, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் இந்த ஃபோட்டோ வந்து பத்திரமா எடுத்து உள்ளே வந்து வச்சிருவாங்க, அது வரைக்கும் இவளை எப்படி இருந்தாலும் ஏமாற்றி தான் ஆகணுங்கிற மாதிரி தான் இந்துமதி வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கார்டனுக்கு வந்து குடு குடுன்னு போகிறாங்க நம்ம சுடரு. என்னடா இருக்குது இங்கே, எப்படிடா வந்து அந்த பூ எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக பூவெல்லாம் வந்து பிச்சு வச்சுட்டாங்க அந்த இடத்துல. பிச்சு வச்சு ஒரு பக்கெட்டில் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க ஒரு தாம்பழ தட்டில்.
அச்சச்சோ இவ வந்து கேட்டாளா, நான் போய் இதை வந்து கொடுத்துட்றேனம்மா, நீ இங்கே வச்சிரு, நான் கொடுக்குறதோட நீ இங்கே வச்சிரு, அடுத்தது ஒன்றும் கேட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சுடர் உன் கணத்தில் என்னமோ ஒன்று ஒட்டி இருக்கே, என்ன ஒட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திருப்பி வந்து சுத்த விடுறாங்க. என்னங்க நீங்கள், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, ஒட்டி இருந்தால் ஒட்டிட்டு போகுது, கண்ணாடியில் பாருமா அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு போகிறாங்க. தண்ணியில் வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிட்டு திருப்பி வராங்க. ஐயோ திருப்பி வந்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறது, சும்மானு இருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, முதல்ல அதை பார்க்கணும். அப்படி என்னம்மா முக்கியமான வேலை, சரி என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொன்னால், நான் இந்துமதி ஃபோட்டோ வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, எழில் சாரோட மனைவியை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, அதான் கண்ணுக்கு நேராக நான் இருக்கேனே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொன்னீங்க கண்ணுக்கு நேராவா? இல்லைம்மா நானும் வந்து இந்துமதி மாதிரி தான் இருப்பேன், அதைத்தான் சொன்னேன். அதுக்குன்னு மனோகரியை பார்த்தீங்களா, லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பண்ணாப்புல, கேஷுவலாக வந்து உட்கார போன மனோகரியை வந்து கண்ணாப்புனான்னு திட்டி துரத்தி விட்டாப்புல. அப்படி இருக்கும்போது இந்துமதி மேலே அன்பு பாசம்லாம் அளவு கடந்து வச்சிருக்காப்புல நம்ம எழில். அப்படி இருக்கும்போது நான் அவரை பார்த்து தான் ஆகணும், இந்துமதி யாருன்னு பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. சுற்றி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அச்சச்சோ இவளை முடிஞ்ச வரைக்கும் ஏமாற்றி பார்த்தோம், இனிமேட்டு ஏமாற்ற முடியாது போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம இந்துமதி. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து சுடர் வந்து எல்லாரையும் தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. அதாவது எழிலுக்கு கொஞ்சம் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. எழில் முன்னாடி தான் அந்த ஃபோட்டோ வந்து இருக்குது. ரெண்டு பேர் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் பார்த்துருக்கறனால எழிலோட முகத்தை வந்து சரியாக பார்க்க முடியல. அதே மாதிரி அந்த ஃபோட்டோவோட பேக் சைடு தான் வந்து ஃப்ரேம் தான் தெரியுது போல இருக்கு. என்னது இந்த பக்கத்துலேருந்து பார்த்தா தெரியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இந்துமதி வந்து யோசிக்கிறாங்க, இனிமேட்டு என் ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறம் நான் முன்னாடி வந்து நின்னா அவள் என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பான்னு நினச்சி கூட பார்க்க முடியலையே, கடவுளே இது என்னப்பா சத்திய சோதனைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம சுடர் வந்து இந்துமதி ஃபோட்டோவை பார்ப்பாங்களா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சு முடிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே.